திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சியை கையில் வைத்திருக்கிறது, கட்சியை கட்டுக்கோப்போடு வைத்திருக்கிறது, கூட்டணியை பத்திரப்படுத்துகிறது. ஒரு அரசியல் இயக்கம் தொடர் வெற்றி பெறுவதற்கு எவையெல்லாம் தேவை? அதிகாரத்தை தக்க வைக்க வேண்டும், வைத்திருக்கிறது. கட்சியை பத்திரப்படுத்தி வைக்க வேண்டும், வைத்திருக்கிறது. கூ கட்சியை தனித்து நின்று வெற்றி பெறுகிற அளவுக்கு திராவிட முன்னேற்ற கழகம் வலுவான இயக்கம் அல்ல. அதனால் கூட்டணி தான் நமது பலம். அப்ப அந்த கூட்டணியும் தக்க வைத்திருக்கிறது. இவை மூன்றையும் சரியாக வைத்துக் கொண்டு திராவிட முன்னேற்ற கழகம் தொடர்ந்து அடுத்த வெற்றியை பெற்றுவிட வேண்டும் என்று முயற்சிக்கிற வேளையில் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஏன் இந்த நிலைக்கானது? நீங்களே ஒரு ஓட்டில் இருவர் தேர்வுன்னு ஒரு எலெக்ஷன் நடத்துறீங்க, ரெண்டு பேரும் ஜெயிச்சாச்சு, ஒரு ஓட்டில் இருவர் தேர்வு. உலகத்தில் நான் ராமகாதையில ராமன் லட்சுமணன் கூட இப்படி ஒரு ஒற்றுமை இல்லைன்னு நான் எழுதினேன். நதி காக்கும் இரு கரைகள், விழி காக்கும் இரு இமைகள், நடைகூட்டும் இரு கால்கள், இப்படி ஒரு ஒற்றுமையா அப்படின்னு சொல்லி நான் பாராட்டினேன். மருதிருவர் போல இருக்கிறார்களே, ராமலட்சுமணன் போல இருக்கிறார்களே என்றெல்லாம் பாராட்டினோம். அப்படிப்பட்ட ஒரு ஒற்றுமையோடு தேர்தலை நடத்தி ஒரு ஓட்டில் இருவர் தேர்வு என்று தேர்வு செய்யப்பட்டு தேர்தல் ஆணையத்திடம் அங்கீகாரம் பெற்று AIADMK எப்படி ஒரு கட்சிங்க, அம்மா மரணத்திற்கு பிறகு எப்படி ஒற்றுமையோடு கொண்டு போயிட்டு இருக்காங்க. இந்த இரட்டை தலைமை இருக்கிற போது நிர்வாகிகளிடம் ஒரு ஒழுக்கம் இருந்தது. ஒற்றை தலைமை கற்பனை என்று பேசிவிட்டு ஒரு பத்தே நாள்ல நான் என்ன கேட்கிறேன், விவாகரத்து பண்ணணும்னு முடிவு பண்ணிட்டு கல்யாணம் பண்ணலாமா? ஏ நீ அபாலிஷ் பண்ணி ஒற்றை தலைமை இரட்டை தலைமை வேண்டாம்னு முடிவு பண்ணி மனசுக்குள்ள வச்சுக்கிட்டு தொண்டர்களையும் மக்களையும் ஏமாற்றுவது போல ஒரு தேர்தலை நடத்துவது, தேர்தல் ஆணையத்திடம் கொண்டு போய் சமர்ப்பித்து இன்னும் இப்போ வரையும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரையும் OPS ஒருங்கிணைப்பாளராக இருக்கார்.
ஓகே.
நான் என்ன கேட்கிறேன், நீங்க தொண்டர்களையும் ஏமாத்திட்டீங்க, பொதுமக்களிடம் உங்கள் அபிப்பிராயம் போச்சு, கட்சியை உடைச்சிட்டீங்க, பொதுக்குழுவை போய் ஒரு கலவரமா நடத்துனீங்க. பொதுக்குழுவில் அன்றைக்கு தொடங்கிய கலவரம் இன்றைக்கு போகும் இடமெல்லாம் கலவரமாக இருக்கிறது. நீங்க கள ஆய்வுன்னு நீங்க சொல்றீங்க, அது கலவர ஆய்வாக இருக்கிறது. ஒற்றுமை வேண்டும் என்கின்ற கருத்து கீழே எடப்பாடியிடம் வந்து அண்ணா நீங்க சொல்றதானே சரின்னு சொல்லிட்டு வெளியே வந்ததுக்கு பிறகு கட்சி ஒன்றுபட்டா தாங்க எதிர்காலம் இருந்தால் விடமாட்டார் போலங்க. இப்படியாக முன்னும் பின்னும் முரண்பாடான கருத்துக்கள், முணுமுணுப்புகள், வருத்தங்கள் இருக்கிறது.